களை கட்டிய குற்றாலம் சீசன் விற்பனைக்காக குவிக்கப்பட்ட அரிய பழ வகைகள். தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிகளில் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் களை கட்டும். இந்த ஆண்டுக்கான சீசன் தற்போது துவங்கி அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதேபோல் சீசன் நேரங்களில் மட்டுமே குற்றாலத்தில் உள்ள மலைப்பகுதி மற்றும் கேரளாவில் உள்ள மலைப்பகுதிகளில் விளையும் அரிய வகை பழங்களான மங்குஸ்தான், ரம்புட்டான், முட்டைப்பழம் உள்ளிட்ட பழ வகைகள் தற்போது குற்றாலம் அருகில் உள்ள வல்லம் பழ குடோன்களில் விற்பனைக்காக அதிக அளவில் வர துவங்கியுள்ளது. இதனால் குற்றாலம் பகுதியில் உள்ள பல கடைகளில் அரிய வகை பழங்களின் விற்பனையும் ஜோராக நடைபெறுகிறது. வல்லம் பழ மார்க்கெட்டிற்கு தற்போது மங்குஸ்தான், ரம்புட்டான் பழங்கள் அதிக அளவில் வர துவங்கியுள்ள நிலையில் அவை ரகம் வாரியாக பிரிக்கப்பட்டு ரம்புட்டான் பழம் மொத்த விலையில் கிலோ நூறு ரூபாய் முதல் முன்னூறு வரைக்கும், மங்குஸ்தான் பழம் கிலோ இருநூற்று ஐம்பது வரையும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் குற்றாலம் சீசன் காலங்களில் மட்டுமே கிடைக்கும் துரியன் பழமும் வர துவங்கியுள்ளது. துரியன் பழம் கிலோ எண்ணூறு ரூபாய் வரை பழக்கடைகளில் விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். துரியன் பழத்தை குழந்தை இல்லாத நபர்கள் சாப்பிட்டால் விரைவில் குழந்தை பேறு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் டூரிஸ்டுகள் அதனை விரும்பி வாங்கி செல்கின்றனர். மேலும் குற்றாலம் பகுதியில் உள்ள பழக்கடைகளில் ரம்புட்டான், மங்குஸ்தான், முட்டைப்பழம், துரியன், பேரிச்சம்பழம், வால்பேரிக்காய், ஆப்பிள் பூசணி, ஸ்டார் ஃப்ரூட் சாக்லேட் பூசணி, அவகோட பழம் உள்ளிட்ட அரிய வகை பழ வகைகள் விற்பனைக்காக குவிக்கப்பட்டுள்ளது. விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ள அரிய வகை பழங்களை டூரிஸ்டுகள் அதிக அளவில் வாங்கி செல்வதாகவும் இந்த ஆண்டு வியாபாரம் ஜோராக நடைபெறுவதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.